வணக்கம் இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் இன பிரச்சனை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாத இன்றைய அரசிடம் எதை எதிர்பார்க்க முடியும் அன்னையாதேவம் முற்றத்தில் குரு முதல்வர் குமரல் மன்னார் மக்களின் குரல்களுக்கு வலி சேர்க்க களத்தில் இறங்கிய இலங்கை மெதடிஸ் திருச்சபை துபாயில் இருந்து வரும் உத்தரவு பேரங்குற்றங்களில் ஈடுபட்ட மூவர் அதிரடியாக கைது செவ்வதிக்கு உதவிய முன்னாள் புலிகளின் உறுப்பினர் விசாரணைகளில் தகவல் சடுதியாக குறைந்த தங்கத்தின் விலை இலங்கையர்களுக்கு சற்று மகிழ்ச்சி செய்தி நீதிமன்ற வளாகத்துக்குள் விளையாட்டு துப்பாக்கியுடன் நுழைந்த பரபரப்பை ஏற்படுத்திய பெண் தங்க வியாபார மோசடி குறித்து வெளியான தகவல் மறுக்கும் ஹிஸ்புல்லா தரப்பு அதிகரிக்கும் தேங்காய் விலை வெளியானது காரணம் பவுனியாவில் தீவிர விசாரணைகளில் இறங்கியுள்ள அதிகாரிகள் நாட்டில் இருக்கும் இனங்களுக்கு இடையிலான பிரச்சினை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாத இன்று அரசு தீர்வை தரும் என நம்புவது சாத்தியமற்ற ஒன்று என சுட்டிக்காட்டிய இலங்கை திருச்சபையின் ஜாள் குறு முதல்வர் செல்வன் செம்மணி படுகொலையின் நீதிக்கான மக்களாகிய நாமே முழுமையாக முயற்சிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார் செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டுகின்ற என்று மெதடிஸ் திருச்சபையினரால் செம்மணி அணையா தீவு ஒன்றத்தில் இந்த அடைக்கால போராட்டம் இடம்பெற்றுள்ளது இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும்போது செம்மணி என்பது இனப்படுகொலை நடத்தப்பட்டதன் அடைக்காலம் மட்டுமல்ல அது ஒரு சாட்சியமாகும் இந்த சாட்சியமே இன்று இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றது என்பதனையும் அதற்கான நீதி வேண்டும் என்பதனையும் சர்வதேசத்துக்கு எடுத்துச் சொல்லுகின்றது எனவே இதற்கான வலுப்படுத்தலை நாம் ஒவ்வொருவரும் முன்னெடுப்பது அவசியமாகும் அதற்காகவே மெதடி திருச்சபை இந்த போராட்டத்தை முன்னெடுத்தும் இதே நேரம் கொல்லப்பட்டவர்களின் குருதிகள் தமக்கான நீதியை பெற்று தாருங்கள் என எங்கள் ஒவ்வொருவரிடம் ஓலமிட்ட வண்ணம் இருக்கின்றன இந்த ஓலங்களுக்கு நாம் நீதியை இலங்கையில் இந்த அரசிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது எனவே சர்வதேசத்திலிருந்து நீதியை கோரி நிற்கின்றோம் என்று தெரிவித்துள்ளனர் குறித்த போராட்டத்தில் இலங்கை மெதரிஸ் திருச்சபையின் முகாமை குரு கந்தையா ஜெகதாஸ் அருள் அருளானந்தம் சாமுவேல் சுபேந்திரன் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது மன்னர் மன்னார் காற்றலை மக்களின் நலனுடன் அவர்களது கருத்துக்களுக்கு முதன்மை கொடுக்கப்பட இலங்கை குருதாஸ் தெரிவித்துள்ளார் யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கூறிய அவர் இன்று மன்னர் மக்களின் அன்றாட பிரச்சினைகள் ஒன்றாக இந்த காற்றாலை விவகாரம் மாறியுள்ளது அரசு கூறுகின்ற குறித்த திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டது அது நடைமுறைப்படுத்தப்படும் என்றார் மன்னார் ஆயருடன் ஜனாதிபதி சந்தித்தபோது இதையே கூறியிருந்தார் ஆனால் மன்னார் ஆயர் இன்று மக்களின் விருப்பத்தின் பக்கமே இருக்கின்றார் உலக நாடுகள் பலவற்றின் இன்றைய காலச்சூழலில் இயற்கை மின் உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றன இதனால் அவர்கள் தங்கள் நாடுகளில் மக்கள் வாழிடமற்ற தான் இவ்வாறான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றனர் இதே நேரம் இந்த திட்டத்தில் மன்னாரில் இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் கடல் உயிரினங்களையும் பாதிக்கும் எமது புவியியல் ஆய்வாளர் நாகமுத்து பிரதீபராயும் ார் எனவே மக்களின் கோரிக்கை இன்று எண்பது நாட்களை கடந்து போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மக்களின் நலன்களின் நாமும் பங்கேற்பாளர்களாக இருந்து அவர்களது போராட்டத்தையும் கோரிக்கைகளையும் வலுச்சேர்க்க முடிவு செய்துள்ளோம் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர் அனுராதபுரத்தில் நூற்றி ஆறு கிராம் கிரோயினுடன் மூன்று கொள்ளைகளுடன் தொடர்புடைய துப்பாக்கி தாரி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுர பிரிவு குற்ற புலனாய்வு பணியகம் தெரிவித்துள்ளது அனுராதபுரத்தில் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது அனுராதபுரம் ஹொரபொத்தானை நெலுக்கொல்லாவ பகுதியில் வசிக்கும் அம்பலாங்கொடையைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய ராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் மற்றும் நெலுக்கொல்லாவ மதவாச்சி பகுதி மற்றும் அனுராதபுரம் பெரிய மியன்யா குள்ளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பது மற்றும் முப்பது வயதுடைய மூன்று போதைப் பொருள் கடத்தக்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் வர்த்தகர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர் மேலும் துப்பாக்கிதாரியாக சந்தேகிக்கப்படும் நபர் துபாயில் உள்ள ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் கீழ் அனுராதபுரம் மாவட்டத்தில் ஹீரோயின் கடத்தலில் ஈடுபட்டு வந்தவர் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளார் சந்தேக நபர் கைது செய்தபோது அவரிடமிருந்து எண்பத்தி எட்டு கிராம் தொன்னூறு மில்லிகிராம் ஹீரோயின் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் மேலும் கைது செய்யப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது சந்தேக நபர்கள் மூவரும் இன்று அனுராதபுர நீதவா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர் கனேமுள்ள சஞ்சீவ கொலை வழக்கின் குற்றவாளிய நிசாரா சவதிக்கு உதவி பிரிந்தமை தொடர்பான விசாரணையை முன்னெடுக்கும் வகையில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் இரண்டு விசேட குழுக்கள் வடக்கு மாகாணத்தில் செயற்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது குறித்த குழுக்கள் சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் அதன்படி இசாரா செவ்வந்தி நாட்டில் தலைமறைவாகி இருந்ததாகவும் தப்பிச்செல்லவும் உதவியமை தொடர்பாக விசாரணைகளுக்காக நான்கு குழுக்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருவதாக குறிப்பிடப்படுகின்றது அத்துடன் இசாராவை இந்தியாவுக்கு அனுப்பியதாக கூறப்படும் ஆனந்தன் என்பவரின் வீட்டிலிருந்து துப்பாக்கிகளும் ரவைகளும் மீட்கப்பட்டமை தொடர்பில் வவுனியாவில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் வவனியாவைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் இந்த நிலையில் அவர் முன்னாள் புலிகளின் இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது எனினும் ஆனந்தனிடம் வழங்கிய துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் எங்கிருந்து கிடைத்தது என்பது தொடர்பில் குறித்த வர்த்தகர் எந்தவித தகவல்களையும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர் இந்த நிலையில் இசாராவுக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் இதுவரையில் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது அவரில் ஏழு பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய மூன்று பேரும் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் இலங்கையில் கடந்த சில வாரங்களுடன் ஒப்படுகையில் இன்று தங்கத்தின் விலை மேலும் குறைந்துள்ளது அதன்படி இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இம்மூன்று லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது இருபத்தி இரண்டு கரட் தங்கம் ஒரு பவுனின் விலை இரண்டு லட்சத்து தொன்னூற்றெட்டாயிரம் ரூபாவாக குறைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன கடந்த வாரங்களில் இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை நாலு லட்சத்தை கடந்த நிலையில் தற்பொழுது சுமார் ஆயிரம் வரை குறைந்துள்ளது நான்கு லட்சம் மன்ற உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை இனி பழைய நிலைக்கு திரும்பாது என தெரிவிக்கப்பட்ட போதிலும் தற்போது இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் மூன்று லட்சத்திலிருந்து குறைந்துள்ளமை சற்று மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது அபிசாவளி வழக்கு ஒன்றுக்காக விளையாட்டு துப்பாக்கியுடன் வந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விசாவளி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் நெடோல்பிட்டியாவைச் சேர்ந்த பெண் நீதிமன்றத்துக்கு வழக்கு ஒன்றுக்காக வருகை தந்துள்ளார் இதன்போது நீதிமன்றத்தின் பிரதான நுழைவாயிலில் போலீஸ் கான்ஸ்டபிள் குறித்த பெண்ணின் கைப்பைக்குள் இருந்து விளையாட்டு துப்பாக்கி ஒன்றை கைப்பற்றியுள்ளார் இச்சம்பவம் தொடர்பாக சந்தேகநபர் நபர் கைது செய்யப்பட்டு அவிசாவளை போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார் குறித்த பெண் நீதிமன்ற வளாகத்துக்குள் விளையாட்டு துப்பாக்கியுடன் நுழைந்தமைக்கான காரணத்தை கண்டறிய போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர் உறுப்பினர் எம்எல்ஏஎம் வியாபாரத்தில் ஏமாற்றப்பட்டதாக கானா ஊடகங்களில் ஊடகங்களில் செய்தி குறிப்பிட்டு பல இலங்கை வெளியான செய்தியை ஏமாற்றைத்து ஊடகப் பிரிவு மறுத்துள்ளது செய்தியில் உண்மை தன்மையும் இல்லை என்று ஊடகப் பிரிவு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது இது குறித்து அவரது ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் உண்மை சம்பவம் குறித்து பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா வியாபார நோக்கத்துக்காக சவுதி அரேபியாவை சேர்ந்த நண்பர்களுடன் கரா சென்றிருந்தார் அங்கே சில மோசடி செய்ய முயன்றதை அறிந்த அவர் குறித்து காவல்துறையில் அதனைத் தொடர்ந்து அவரை ஏமாற்ற சம்பவம் தவிர ஹிஸ்புல்லாவுக்கும் இந்த மோசடி விவகாரத்துக்கும் வேறு எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது இடைத்திரகர்கள் தேங்காய் ஒன்றை ஏலத்தில் நூற்றி முப்பத்தி நான்குக்கு வாங்கி ரூபாய் நூற்றி எண்பதுக்கு விற்பதன் மூலம் தேங்காய் ஒன்றுக்கு நாற்பது அல்லது ஐம்பது சம்பாதிப்பதாக தேங்காய் அறுவடை சபை தெரிவித்துள்ளது தேங்காய்களுக்கு கட்டுப்பாட்டு விலை இல்லாததே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்று சபைத் தலைவர் சுனிமல் ஜெயக்கோடி குறிப்பிட்டுள்ளார் மேலும் சந்தையை நிலைப்படுத்த குறைந்தபட்ச விலையை வெளியிடுமாறு வர்த்தகர்களை அவர் வலியுறுத்தியுள்ளார் இதற்கு பதிலளிக்கும் விதமாக தேங்காய் அறுவடை நிறுவனம் தேங்காய் அபிவிருத்தி சபை மற்றும் தேங்காய் சாகுபடி சபை ஆகியவை ஏலத்துக்காக கூட்டு பரிந்துரையை தயாரித்து வருகின்றனர் தேங்காய் உற்பத்தி கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி நாலு மில்லியனிலிருந்து அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து எண்ணூறு மில்லியனாக உயர்ந்துள்ளது அரசாங்கம் கூடிய மேம்பாட்டு முயற்சிகளின் கீழ் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாலாயிரத்து இருநூறு மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது இந்த நடவடிக்கைகள் நியாயமான விலை நிர்ணய சந்தை நிலைப்படுத்தல் மற்றும் இலங்கையின் தேங்காய் தொழில்துறையில் வளர்ச்சி அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த நடவடிக்கைகள் நியாயமான விலை நிர்ணயம் சந்தையை நிலைப்படுத்தல் மற்றும் இலங்கையில் தேங்காய் தொழில்துறையின் வளர்ச்சியை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்துமை தொடர்பில் வவுனியாவிலும் காவல்துறையினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தவர்கள் தொடர்பில் விசாரணை செய்ய போலீசாரின் விசேட பிரிவு ஒன்று அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது இந்த பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாடுக்கு அமைய யாழ்ப்பாணத்தில் பலருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன இந்த நிலையில் பவுனியாவிலோ மீட்டர் வட்டி மற்றும் போதைப் பொருள் விற்பனை மக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டப்பட்டு சொத்துக்களை பெற்றமை மோசடியான முறையில் காணிகளை அபகரித்து சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன போலீஸ் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இதேபோல வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப் பொருள் மாவியாக்களுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எமக்கோ அல்லது போலீசாருக்கோ வழங்கினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது மீண்டும் செய்திகள் இனப்பிரச்சனை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாத இன்றைய அரசிடம் எதை எதிர்பார்க்க முடியும் அன்னையாதேபம் முற்றத்தில் முதல்வர் குமரல் மன்னார் மக்களின் குரல்களுக்கு வலி சேர்க்க களத்தில் இறங்கிய இலங்கை மெதடிஸ் திருச்சபை துபாயில் இருந்து வரும் உத்தரவு பேரங்குற்றங்களில் ஈடுபட்ட மூவர் அதிரடியாக கைது செவ்வந்திக்கு உதவிய முன்னாள் புலிகளில் உறுப்பினர் விசாரணைகளில் தகவல் சடுதியாக குறைந்த தங்கத்தின் விலை இலங்கையர்களுக்கு சற்று மகிழ்ச்சி செய்தி நீதிமன்ற வளாகத்துக்குள் விளையாட்டு துப்பாக்கியுடன் நுழைந்து பரபரப்பை ஏற்படுத்திய பெண் தங்க வியாபார மோசடி குறித்து வெளியான தகவல் மறுக்கும் ஹிஸ்புல்லா தரப்பு அதிகரிக்கும் தேங்காய் விலை வெளியானது காரணம் பவனியாவில் தீவிர விசாரணைகளில் இறங்கியுள்ள அதிகாரிகள் இன்று ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நேரிவு பெற்றன உடனுக்குடன் செய்திகளை அரின்துகொல்ல ஐபிசி தமிழின் பொது ஜூடி பகுதி ரோடாகနေதீர்கள் வணக்கம்